பெரியாழ்வார் பெத்தெடுத்த பெண் பிள்ளை என்று ஆண்டாள் மதிக்கப்படுகிறாள். சாட்சாத்து பூமி பிராட்டியினுடைய அவதாரமாக அவள் கொண்டாடப்படுகிறாள். ஆண்டாள்னு சொன்னால் பகவானையே ஆண்டவள், தமிழை ஆண்டாள், அதனாலே ஆண்டாள். பக்தர்களையெல்லாம் இன்றளவும் ஆண்டு கொண்டிருக்கிறாள், அதனாலே ஆண்டாள். ஆண்டாளுடைய வாழ்க்கை நமக்கு சொல்லித் தருகிற செய்தி என்னன்னு கேட்டால், பகவானையே கரம் பிடிக்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணினாலும் அதிலே உறுதியோடே இருப்பீர்களானால் அதுவும் சாத்தியம் என்பதாம். கண்ணனை கரம் பிடித்தவள், திருவாடிப்புறத்திலே தோன்றியவள், குன்னாத வாழ்வான வைகுந்தவான் போகம் தன்னை இகழ்ந்து ஆழ்வாருடைய திருமகளாராக வந்து அவதரித்தாள் ஆண்டாள். அவளுக்கும் திருவேங்கடமுடையானிடத்திலே வாஞ்சை உண்டு, அன்பு உண்டு. அவளாலும் கொண்டாடப்பட்டிருக்கிறான் பெருமான். திருவேங்கடமுடையானுக்கு ஆண்டாள் நாச்சியாருடைய திருமாலை பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றன. ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து மேளதாளத்துடன் அந்த திருமாலை பிரசாதங்களை திருமலைக்கு எழுந்தருள பண்ணுகிறார்கள். அதை மூலமூர்த்தியும் சார்த்தி கொள்ளுகிறார், உற்சவமூர்த்தியும் சாத்தி கொள்ளுகிறார். ஆண்டாளுடைய அந்த சூடிக்களைந்த மாலைக்கு திருவேங்கடமுடையான் தோற்று போயிருக்கிறான் என்றே சொல்ல வேண்டும். அந்த பிரம்மோற்சவத்தை அவர் கொண்டாடுறதே எதற்காகன்னால் ஆண்டாள் மாலையை சாற்றிக் கொள்வதற்காகத்தான்னு சொல்லலாம். அப்ப ஆண்டாளுக்கு எத்தனை சிறப்பு பாருங்கள். அவள் திருவேங்கடமுடையானை குறித்து பாடியிருக்கிற பாட்டுக்கள், பாசுரங்கள் அவளுடைய அன்பை வெளிக்காட்ட வல்லனவர்களாக திகழ்கின்றன. கருப்பூரம் நாருமோங்கிற பதிகம், அதிலே பாஞ்சஜன்யாழ்வான் திருச்சங்காழ்வான்னு சொல்லுகிறோமே, அவனோடே பேசுகிறாள். ஆனா பாஞ்சஜன்ய வாய் திறந்து எதுவுமே பேசவில்லை. இவள் பார்த்தாள், போதயந்தகா பரஸ்பரம்னு இருந்தா தானே நன்னா இருக்கும். நாம எது கேட்டாலும் இந்த பாஞ்சஜன்யம் ஒன்றும் சொல்ல மாட்டேன் என்கிறதே. அதனாலே ஆற்றாமை அது மீதூர்ந்து செல்லத் தொடங்கியது. காலமோ கார்காலமாக இருக்கிறது. மேகங்கள் மின்னி முழங்கிக் கொண்டு வந்து தோன்றின. முன்பொரு சமயம் பகவான் நம்மோடே வந்து கலந்தான். பிரிந்து போகிற போது எப்ப திரும்ப வருவேன்னு நான் கேட்டேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? கார்காலத்திலே தவறாமல் வருகிறேன், மழைக்காலத்திலே தவறாமல் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார்.
ஆனா பகவான் இப்ப வரைக்கும் வந்ததா தெரியல. கார்கால மேகங்கள் எல்லாம் திரண்டு வந்து விட்டன. ஒருவேளை அவரும் வந்திருப்பார் அப்படின்னு நினைத்து கொண்டு, மேகங்களே எம்பெருமானும் உங்களோட வந்தானோ அப்படின்னு கேட்டாளாம். மேகங்கள் பேசுமா? மனிதர்களே மூடு இருந்தா தான் பேசுறா. அப்ப மேகங்கள் நிச்சயம் பேச போறதில்லை, மறுமாற்றம் சொல்லவில்லை. அதனால் அந்த மேகங்களை நோக்கி பேசுகிறாள். என்னுடைய தசையை பெருமானிடத்திலே போய் சொல்லுங்கோள் அப்படின்னு வேண்டுகிறாள். அதனால மேகத்தை தூது விடுவதாக ஒரு பதிகம் பாடியிருக்கிறாள். விண்ணீல மேலாப்பு விரித்தார் போல் மேகங்காள் தென்னீர் பாய் வேங்கடத்தின் திருமாலும் போந்தானே, கண்ணீர்கள் முளைக்குவட்டில் துளிசோரச் சோர்வேனை பெண்ணீர்மை ஈடழிக்கும் இது தமக்கோர் பெருமையே. இது பெருமானுக்கு பெருமையா? இது அவனுக்கு தகுமா? பெண்ணின் வருத்தம் அறிபவன்கிறது தானே அவருக்கு இருக்கிற ஏத்தம். ஒரு சீதைக்காக எத்தனை பெரிய சண்டை போட்டிருக்கார் அவளை காப்பதற்காக. அவளுக்காக அணை கட்டி ராவணன் இருக்கிற விடத்திற்கு சென்று ராவணனை முடித்தவனான பெருமான். அந்த பெருமான் என்னுடைய கவலையை புரிந்து கொள்ள வேண்டாமா? விண்ணீல மேலாப்பு விரித்தார் போல் மேகங்காள், என்னமோ நீல நிறமான மேற்கட்டிய முழுவதுமாக விரித்து கட்டினார் போலே ஆகாசம் முழுக்க பரவியிருக்கிற மேகங்களே, தெளிந்த தீர்த்தங்கள் பாயுமிடமான திருவேங்கடமலையிலே எழுந்தருளியிருக்கிற திருமாலாகிய எம்பெருமான் அவனும் உங்களோட வந்திருக்கிறானோ? முலை நுனியிலே கண்ணீர் அரும்ப வருந்துகிற என்னுடைய பெண்மையை உருவழிக்கிறவிது அவர் தமக்கு ஒரு பெருமையாய் இரா நின்றதோ? நான் அழுதுன்றிருக்கேங்கிறது அவருக்கு என்ன பெருமையா இருக்கா? பாத்தியா, எனக்காக ஒரு பெண் அழுது கொண்டிருக்கிறாள், பிரிவாத்தாமையினாலே அவள் தவித்துக் கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிறது அவருக்கு என்ன பெருமையாகப்படுகிறதா? அவர் நியாயமா வேகமான இன்னமும் ஓடி வர வேண்டும் என்னை காப்பதற்காக. பெண்ணீர்மை ஈடழிக்கும் இது. ஈடழித்தல்னா சீர்கெடும்படி செய்கை. பெண்ணீர்மைன்னு சொன்னால் பெண்களுக்கே உரிய தன்மை. அதனை சீர்கெடுத்தல் அது என்னன்னால் எதுவும் நாயகனுடைய மனக்கருத்தின்படி நடக்க கடுவது. அவன் வந்தபோது வருக, அவனது வரவை வரவை பற்றி நாம் சிறிதும் விசாரப்படத்தகாது, நாம் ஒரு வகை முயற்சியும் செய்யலாகாது என்று ஸ்வரூபானுரூபமாக இராமல் நியாயமா எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? நாம் அவனுக்கு வசப்பட்டவர்கள். அவன் எப்படி வைத்தாலும் அப்படி இருப்பதற்கு நாம் சம்மதித்திருக்க வேண்டும். அவர் வரப்போது வரட்டும், அது வரைக்கும் காத்திருப்பதுதான் நாம் செய்யக்கூடியது. அப்படித்தானே இருக்க வேண்டும். என் திருமாலும் போந்தானேன்னு கேட்கும்படியாக ஆகிவிட்டதே. கண்ணீர்கள் முளைக்குவட்டில் துளிசோரச் சோறும்படியாகவும் பதற்றமான தசையிலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறதே. இதுதான் பெண்ணீர்மை ஈடழித்தல். தமக்கோர் பெருமையே. பகவானுக்கு ஸ்ரீயப்பதின்னு ஒரு திருநாமம். திருமகள் கேள்வன், திருமகளார் தனிக்கேள்வன் என்றவன் கொண்டாடப்படுகிறான். அந்த தாயாருக்கு அவயவஸ்தானியாயிருக்கிற என்னையும் அவளைப் போலே மகிழ்வித்தல் தான் பெருமானுக்கு பெருமை என்கிறாள் ஆண்டாள். அதாவது அந்த தாயாருடைய திருமேனி உறுப்புகளை போல இருக்கிற நான் அப்படின்னு சொல்லுகிறாள். பராசர பட்டர் ரொம்ப அழகாக சொல்லுவர், தாயார் போகிறாள்னு சொன்னால் அவளை பின்தொடர்ந்து போகிற நிழலை போல பூமியும் நீளையும் விளங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப மத்தைய பிராட்டிமார்கள் தாயாரை விட்டு பிரியாதவாளாத்தானே இருக்கா. அந்த தாயாருக்கு கை கால் போன்ற அவயவங்களை போல இருக்கக்கூடியவர்களான பூமி நீளைகள். அப்ப ஆண்டாள் சொல்லுகிறாள், அந்த தாயார பகவான் எத்தனை மகிழ்விக்கிறானோ அத்தனை நம்மையும் மகிழ்விப்பதுதானே அவனுக்கு பெருமை. அதை விட்டுட்டு என்னை அழவிடுறதுங்கிறது அவருக்கு ஒரு பெருமையாய் போது. மேகங்களே, கார்காலத்துக்கு சேர நீங்கள் எல்லாம் வந்து விட்டீர்கள். கார்காலம் வந்தவுடனே வரேன்னு சொன்ன பகவானும் வந்தானோ, அவன் வந்ததா தெரியலையே அப்படிங்கிற அந்த வருத்தத்தை பதிவு செய்கிறாள் முதற்பாட்டாலே. மாமுத்த நிதிசொரியும் மாமுகில்காள் வேங்கடத்து சாமத்தின் நிறம் கொண்ட தாளாளன் வார்த்தை என்னே காமத்தீயுள் புகுந்து கதுவப்பட்டிடைக்கங்குல் ஏமத்தோர் தென்னலுக்கு இங்கிலக்காய் நான் இருப்பேனே. மாமுத்த நிதிசொரியும் மாமுகில்காள், முகில்களே, மிகச்சிறந்த முத்துக்களையும் தங்கங்களையும் கொண்டு வந்து நீங்கள் பொழிகின்றீர்கள். உங்களிடத்திலே சொல்லுகிறேன் கேளுங்கள். திருமலையிலே எழுந்தருளியிருக்கின்ற நீல நிறமுடையவனான எம்பெருமானுடைய செய்தின்னு ஏதாவது உண்டா? காமாக்னியானது உள்ளே புகுந்து கவ்வ அதனால் நான் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறேன். ராத்திரியில நடு யாமத்திலே ஒரு தென்னல் காத்துக்கு நான் இலக்காகி இங்கு இருப்பனோ? இது தகுதியோ? மேகங்களை முதல்ல கொண்டாடி விடுறா. நீங்க பொழியும் போது, மழையை வருஷிக்கும் போது நிறைய முத்துக்களையும் தங்கங்களையும் அன்றோ கொண்டு வந்து பொழிகின்றீர்கள். உங்கள் பெருமையே பெருமை. உங்களிடத்துல கேட்கிறேன் நான், பெருமான் செய்வது சரியான நீங்களே சொல்லுங்கோள். நீல நிறமுடையவனான பெருமான், அவனுடைய செய்தி உங்களிடத்துல ஏதாவது உண்டா? அவனை விட்டு பிரிந்து அந்த விஸ்லேஷ தசை இருக்கிறதே, விரகாக்னின்னு சொல்லுவார்கள். அதனால நான் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறேன், சிரமப்பட்டு கொண்டிருக்கிறேன். தென்னற்காத்து அடிக்கிறதுன்னா உலகத்துல இருக்கிறவாள்லாம் சந்தோஷப்படுகிறார்கள். ஆனா என் நிலைமை எப்படி தெரியுமா இருக்கு? அதனாலே நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன்.
மந்தாகினி கரையில ராமனும் இதே வார்த்தையை தானே சொல்லுகிறார். இந்த மந்தாகினி கரையிலே அவர் சொல்ற வார்த்தை பாருங்க, பம்பா தீரம் எல்லாம் பார்க்கிறார் இல்லையோ, அந்த சந்தர்ப்பத்துல என்ன சொல்றாருன்னால், இது சேர்ந்திருக்கிறவர்களுக்கு ரொம்ப ஆனந்தத்தை கொடுக்கும் அப்படின்னு எல்லாம் வார்த்தை சொல்லுகிறார். சீதையை விட்டு பிரிந்திருக்கிற நிலைமையிலே பலவாறாக புலம்புகிறான் ராமன். அதை போலத்தான் இங்கே ஆண்டாள் நாச்சியாரும் தெரி தெரிவிக்கிறாள். ஒரு தென்னற்காத்துக்கு நான் இலக்காகி இங்கு இருப்பனோ, இங்கே இத்தனை சிரமங்களை தனியாக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே, இது சரியோ அப்படின்னு கேட்கிறாள். ஒளிவண்ணம் வளசிந்தை உறக்கத்தோடு இவையெல்லாம் எளிமையாலிட்டென்னை ஈடழியப் போயினவால் குளிரறிவு வேங்கடத்தன் கோவிந்தன் குணம் பாடி அழியத்த மேகங்காள் ஆவிகாத்திருப்பேனே. அவியத்த மேகங்காள், அருள் புரிவதே கடமையாக கொண்டிருக்கிற மேகங்களே, உங்களிடத்திலே சொல்லுகிறேன், தேகத்தினுடைய காந்தியும் நிறமும் வளைகளும் நெஞ்சும் உறக்கமும் இவையெல்லாம் என்னுடைய தைன்யமே காரணமாக என்னை உபேட்சித்து விட்டு என் சீர் குலையும்படி நீங்கி போய் விட்டன. என்னுடைய தேகத்தினுடைய காந்தி போச்சு. முதல்லாம் எப்படி பளபளன்னு இருப்பேன் தெரியுமா, புசுகு புசுகென்று இருப்பேன் நான், அது போச்சு. நிறம் போச்சு, அதுவும் போய்விட்டது. வளைகளும் கைகளிலே நில்லா, என்னுடைய நெஞ்சு உறக்கம் இப்படி எல்லாமே போய்விட்டது. என்னை உபேட்சித்து விட்டு, என்னை விட்டு தள்ளிட்டு இவைகளெல்லாம் போய்விட்டன. என் சீர்குலையும்படி நீங்கி போய்விட்டன. அதுக்கு மேலே சொல்லுகிறாள், குளிர்ந்த அருவிகளை உடைய திருமலையில் எழுந்தருளி இருக்கிற கண்ணபிரான், என்னுடைய கண்ணபிரான், அவனுடைய திருக்கல்யாண குணங்களை வாயார பாடிக்கொண்டு அந்த பாட்டே தாரகமாக நான் பிராணனை பிடித்து கொண்டிருக்கிறேன் இதுவரைக்கும். அது செய்யறதுக்கு அத்தனை சுலபமான காரியமா? என்னாலே அப்படி பிராணனை காப்பாத்திட முடியுமான்னு கேட்கிறாள். நாயகனை பிரிந்து தளர்ந்திருக்கும் காலத்திலே மேகங்கள் வந்து முகம் காட்டினபடியினாலே அந்த மேகங்கள் பண்ணின உபகாரத்துக்கு தோற்று அவியத்த மேகங்காள் அப்படின்னு கொண்டாடி இருக்கா பாருங்கோ. சரி, அவனை போல இருக்கிற உங்களையாவது பார்க்க முடிந்ததே, அவன்தான் வரவில்லை, உங்களையாவது பார்க்க முடிந்ததே, ஆவி காத்திருப்பேனே. பிராணநாதன் அவனான பின்பு பிராணன்களை காக்க வேண்டிய கடமை அவன் தலைப்பட்டதே அன்றி எனக்கு பணியாமோ? நானா காக்கிறது என்னுடைய ஆவியை காப்பாற்ற வேண்டியது அவன்தானே, என பிராணநாதன் அவன்தானே என்று அழுகின்றாள் இந்த பாசுரத்தாலே ஆண்டாள். அதற்கு மேலே பற்பல பாசுரங்கள் ரொம்ப விசேஷமாக அந்த திருவேங்கடமுடையானை கொண்டாடி பேசுகின்றாள். அதிலே முக்கியமான பாசுரங்கள் என்று சிலவத்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். கடைசியில தெரிவிக்கிறாள், நாகத்தின் அணையானை நன்னுதலால் நயந்துரச மேகத்தை வேங்கடக்கோன் விடுதூதில் விண்ணப்பம்.
போகத்தில் வழுவாத புதுவையர்கோன் கோத தமிழ் ஆகத்து வைத்துரைப்பார் அவர் அடியார் ஆகுவரே. நாகத்தின் அணையானை, நாகம் அதுதான் எல்லா விதமான கைங்கரியங்களும் பண்ணுகிறது. சென்னால் குடை, இருந்தால் சிங்காதனம், நின்னால் மறுபடி நீழ்கடலுள் என்னும் புடையாம் மணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்குமணையாம் திருமார்கரவுன்னு சொல்றோம் இல்லையோ. நாகத்தின் அணையானை நன்னுதலாள் நயந்துரசை மேகத்தை. ஆண்டாள் என்ன செய்தாள்? அந்த பெருமானை திருவேங்கடமுடையானை ஆசைப்பட்டாள். அந்த ஆசையினாலே பாடினாள். என்ன பாடினாள்? மேகங்களை பார்த்து பாடினாள். மேகத்தை விடுதூதில் விண்ணப்பம், அந்த மேகங்களை தூது விடுகின்றாள். அப்படிப்பட்ட இந்த தமிழ் பாசுரங்களை ரொம்ப அருமையாக பாடவல்லவர்கள். அவர்கள் எம்பெருமானுக்கு எப்போதும் கைங்கரியம் செய்வார்கள். அந்த கைங்கரியத்தை அவர்கள் எப்போதும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லுகிறாள். அந்த பதிகத்திலே இன்னொரு அர்த்தம் காட்டுறா பாருங்கோ. மதயானை போல் எழுந்த மாமுகில்கள் வேங்கடத்தை பதியாக வாழ்வீர்கள் பாம்பணையான் வார்த்தை என்னே. உங்களுடைய பாக்கியமே பாக்கியம், நீங்கள் வேங்கடத்தை பதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், இருப்பிடமாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அங்குறையும் பாம்பணையானுடைய வார்த்தை என்னே. கதி என்னும் தானாவான் கருதாது ஓர் பெண்கொடியை வதை செய்தான் என்னும் சொல் வையகத்தார் மதியாரே. எல்லாரையும் காக்கிறவர் அவர், அவர் தானே கதி. கருதாது, அவர் தன்னுடைய ரட்சகத்துவத்தை மறந்து விட்டார். ரட்சகர் அவரேங்கிறது அவருக்கு மறந்து போச்சு. இப்போ ஒருத்தர் ஏதோ ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு அப்படின்னுட்டு காவல் நிலையத்துக்கு போனார். காவல் நிலையத்துல புகார் கொடுக்கலான்னு போறார். அங்க ஒரு காவல்துறை அதிகாரி உட்கார்ந்து இருந்தார். ஒரு புகார் கொடுக்க போன உடனே அவர் என்ன சொல்றார்? யாருக்கிட்டையாவது சீக்கிரமா சொல்லி அதை எப்படியாவது கண்டுபிடிக்க பாருங்கோ அப்படின்னு அவர் சொல்றார். ஐயோ, அதை கண்டுபிடிச்சு கொடுக்கணும் தானே உங்ககிட்ட நான் வந்திருக்கேன், நீர்தானே காவல் நிலைய அதிகாரி, நீர்தானே செய்ய வேண்டும்னால். இவர் கேட்கறதுக்கு முன்ன காவல் நிலைய அதிகாரி என்ன சொல்லிட்டார்? தகுந்த ஆளை பார்த்து அதை விசாரிச்சு அதை கண்டுபிடிக்க பாருங்கோ அப்படின்னால் அப்ப இவர் எதுக்கு இருக்கார் அப்படின்னு தோன்றதோ இல்லையோ. அதைத்தான் ஆண்டாள் இங்கே சொல்லுகிறாள். ரட்சிப்பதற்காகவே இருக்கக்கூடியவனான பெருமான், இப்ப நாம் படுற துன்பத்துக்கு அவனே காரணமாக இருந்து கொண்டிருக்கிறான். அந்த பெருமானுக்கு இது செய்யறது தப்புன்னு சொல்றதுக்கு ஆட்கள் இல்லையா? வையகத்தார் மதியாரே, இந்த பூமியில் உள்ளவர்கள் ஒரு பெண் பிள்ளையை இந்த மாதிரி பகவான் படுத்தினான்கிறத நிச்சயமாக ஒப்புக்கொள்ள மாட்டார்கள்னு தெரிவிக்கிறாள். நாச்சியார் திருமொழியில இன்னொரு இடத்துல என்ன அழகா பாடுறா பாருங்கோ. பாடும் குயில்காள் ஈதென்ன பாடல். இவளே பெருமானை விட்டு பிரிஞ்சு கவலையிலே இருக்கிறாள், வருத்தத்திலே இருக்கிறாள். குயில்கள் ரொம்ப அழகாத்தான் பாடின்னு இருக்கு, இவளுக்கு அசஹ்யமா இருக்கு, கேட்கவே பிடிக்கல. இப்ப நமக்கு தலைவலி இருந்ததுன்னா வீட்டுல இருக்கிறவர்கள்லாம் உட்காந்து டிவி பார்த்துன்றதா நம்ம சொல்றோம் இல்லையோ, கொஞ்சம் சவுண்டை குறைங்கோ, வால்யூமை குறைங்கோ, டிவி அணைங்கோ, இது என்ன தலைவேதனை அப்படிங்கிறோம். ஏன்னா நமக்கு அசக்கியமா இருக்கு, நமக்கு உடம்பு முடியல, அதனால அசக்கியமா இருக்கு. அதை போல இந்த குயில்கள் நன்னாதான் பாடின்னு இருக்கு. பெருமானை விட்டு பிரிந்திருக்கிற நிலையிலே ஆண்டாளுக்கு அது சகிக்க ஒண்ணாததாக இருந்தது. இதென்ன பாடல்? நல் வேங்கடநாடர் நமக்கு ஒரு வாழ்வு தந்தால் வந்து பாடுமின். வேங்கடமானர் நமக்கு ஒரு வாழ்வு தரட்டும், நம்மோடே வந்து கூடட்டும், அப்ப வந்து பாடுங்கோ. அப்ப அந்த குயில்கள் கேட்டனவாம், அவர் வந்து உன்னோட கூடினார்னு நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது?
கூடினார்னா நானே வந்து கூப்பிடுறேங்கிற ஆண்டாள். அவர் வந்து கூடட்டும், உங்களை கூட்டுன்னு வரும் பெரிய கச்சேரியை ரொம்ப நன்றாக வைத்துக் கொள்ளலாம். ஆடும் கருளக் கொடியுடையார் வந்தருள் செய்து கூடுவராயிடில் கூவினும் பாட்டுக்கள் கேட்டுமே. அவர் வந்து நம்மோட கூடிவிட்டார்னு சொன்னால், கூடுவர் ஆயிடில், அவர் வந்து கூடிவிட்டார்னு சொன்னால், வந்து சேர்ந்தார்னு சொன்னால், அப்போது உங்களை வரவழைத்து உங்களது பாட்டுக்களை எல்லாம் நாங்கள் ரெண்டு பேருமாக கேட்கிறோம், கவலை வேண்டாம் அப்படின்னு பாடுகிறாள். அத்தனை வேங்கடவாணனிடத்திலே ஆழங்கார் பட்டிருந்தவள். அதனால தானே அன்னவயர் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்வது மின்னிசையால் பாடிக் கொடுத்தாள் பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடிய தொல்பாவை பாடியுருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்ன விதி என்ன விம்மாத்தன் நாங்கடவா வண்ணமே நல்குன்னு சொல்றோம் இல்லையோ. திருப்பாவை தனியன்கள் அனுசந்திக்கிற காலத்திலே சொல்லுகிறோம். தையொரு திங்களும் தரவிளக்கின்னு ஆரம்பிக்கிற போதே வேங்கடவர்க்கென்ன விதிக்குத்தேன்னு தானே பாடியிருக்கிறாள். காட்டில் வேங்கடம் கண்ணபுரநகர்னெல்லாம் பாடியிருக்கிறாள். சலம் கொண்டு கிளர்ந்தெழுந்த தன்முகில்காள் மாவலியை நிலம் கொண்டான் வேங்கடத்தே நிரந்தேறி பொழிவீர்கள். உலங்குண்ட விளங்கனி போல் உள்மெலிய புகுந்து என்னை நலம் கொண்ட நாரணருக்கு என் நடல நோய் செப்புமினேன்னு பாடுகிறாள். இந்த மேகங்கள் என்ன செய்கின்றன? கடல் நீரை முகந்து கொண்டு கிளம்புகின்றன, குளிர்ந்த மழையை பொழிகின்றன. ஆண்டாள் சொல்லுகிறாள், உங்களுடைய வடிவழகும் குளிர்ச்சியும் எல்லாம் போக்கியமாகத்தான் இருக்கிறது, ரொம்ப நன்னாத்தான் இருக்கு, இனிமையாகத்தான் இருக்கிறது, அதிலே ஒரு குறையும் இல்லை. அப்ப மேகங்கள் கேட்டன, அப்ப எதிலே குறை கண்டீர்கள் அப்படின்னு கேட்டன. அவள் சொல்லுகிறாள், மாவலியை நிலம் கொண்டான் வேங்கடத்தே நிரந்தேறி பொழிவீர்கள். பிரயோஜனாந்தரபரரான தேவர்களுக்காக, அதாவது பகவானிடத்துல நாம பகவானைத்தானே ஆசைப்பட வேண்டும். அவனிடத்துல போய் எனக்கு நிலத்தை கொடு, எனக்கு பணம் காசு கொடு, எனக்கு வெளிநாடு பார்க்க வேண்டும்னு ஆசை, சுற்றி காட்டு, இதெல்லாம் அவரை பார்த்து சொல்ல முடியுமா? அவரிடத்துல அவரையே தான் நாம் ஆசைப்பட வேண்டும். அப்ப பிரயோஜனாந்தரபரர்களான தேவர்கள், இந்த தேவர்கள் எப்படிப்பட்டவர்கள்னால் காரியமாக வேண்டுமென்னால் பெருமானுடைய காலை பிடிப்பார்கள், காரியம் ஆகி போச்சுன்னு சொன்னால் நன்றி சொல்லக்கூட ஒருத்தரும் நிற்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட அந்த தேவர்கள், அந்த தேவர்களுக்காக பகவான் தன்னை யாச்சகனாக ஆக்கி கொண்டான். ஒரு இறப்பாளனாக பெருமான் ஆனான். அப்படி கை நீட்டுண்டு போனாரோ இல்லையோ, மூவடி மண்தா அப்படின்னு கேட்டுண்டு போனாரோ இல்லையோ, அப்பேற்பட்ட பெருமான் அவர்தான் திருவேங்கடமலையிலே இருக்கிறார். இந்த மேகங்களுடைய பாக்கியம் என்னன்னால் அந்த திருவேங்கடமலையிலே வர்த்திக்கிற பாக்கியம் இந்த மேகங்களுக்கும் கிடைத்திருக்கிறது. அதனால ஆண்டாள் சொல்லுகிறாள், நான் அனன்ய பிரயோஜனை. பகவான் எப்படிப்பட்டவரா இருக்காருனால் பிரயோஜனாந்தர பரர்களான தேவர்களுக்காக கூட காரியங்கள் செய்கிறார்.
அவனிடத்திலே அவனை தவிர மற்றவத்தை விரும்பி பெருமவர்களான தேவர்கள், அவர்களுக்கு கூட அவன் வேலை செய்கிறான். நான் எப்படி இருக்கிறேன்? அனன்ய பிரயோஜனையாக இருக்கிறேன். எனக்கு வேற எந்த ஆசையும் கிடையாது. பகவான் ஒருத்தர் தான் ஆசை. நான் அவரிடத்துல எனக்கு கார் வாங்கி கொடுன்னு கேட்கிறேன்னா, கல்யாணம் பண்ணி வையின்னு கேட்கிறேன்னா, அவரே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். வேற எந்த ஆசையும் நமக்கு கிடையாது. அப்ப எனக்கு நீங்கள் எத்தனை வேலை செய்யணும்? உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும் பாருங்க. அவனிடத்திலே ராஜ்யம் முதலானவத்தை வேண்டி விரும்பி பெறுகிற தேவர்களுக்காகவும் அவன் வேலை செய்திருக்கிறான். அவனையே வேண்டுகிற எனக்கு மேகங்களை நீங்கள் வேலை செய்ய வேண்டாவோ, அவனை பெற்றுத்தர வேண்டாவோ அப்படின்னு கேட்கிறாள். இன்னொன்னு பாருங்கோ, பகவான் அசுரனிடத்திலே போய் மூவடி மண் கேட்டான். நான் என்ன மேகங்களே உங்களை அசுரனிடத்திலேயே அனுப்புகிறேன்? ஏன்னா நீங்க பயப்படலாம், போற இடத்துல அந்த அசுரன் எப்படி நடத்துவனோ, நம்மளை என்ன செய்வானோ, விடுவானோ மாட்டானோங்கிற அச்சமெல்லாம் ஏற்பட வாய்ப்புண்டு. தேவர்கள் பகவானை அசுரனிடத்திலே யாச்சகனாக்கி அனுப்பினார்கள். நான் என்ன உங்களை அசுரர்களிடத்திலேயே அனுப்புகிறேன்? பகவானிடத்திலே தானே தூது அனுப்புகிறேன். அவனிடத்திலே போய் எனக்காக பேச மாட்டீர்களோ? நீங்கள் தான் பேச வேண்டும். அதனால எனக்காக இது வரைக்கும் பேசாமல் இருக்கிறீர்கள் பாருங்கள், இதுதான் உங்களிடத்திலே இருக்கிற குறை அப்படின்னு சொன்ன உடனே உடனே மேகங்கள் கேட்கின்றனவாம். உனக்காக யாம் செய்யத்தக்கது என்னவென்று அந்த மேகங்கள் கேட்க அவத்துக்கு செய்யத்தக்கது சொல்லுகிறாள் பின்னடிகளால். உளங்கு என்பது பெருநுழும்பு, விளாம்பழத்தை மொய்க்கிற அந்த கொசுக்கள் இருக்கிறதே, அவைகள் அந்த விளாம்பழத்திலே மொய்த்தவாறே அதனுடைய ரசமெல்லாம் சுவரிப்போம். அந்த விளாம்பழத்தை அந்த சின்ன சின்ன கொசு போல இருக்கக்கூடிய அந்த ஜீவஜந்துக்கள் அவைகள் மொய்த்தவாறே அதனுடைய ரசமெல்லாம் போய்விடும். அதுபோலே என் உடம்போடே அணைந்து என் சர்வஸ்வத்தையும் அபகரித்த பெருமான், அந்த பெருமானால தான் நான் இத்தனை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், அவராலே நான் நோவுபட்டு கொண்டிருக்கிறேங்கிற இந்த விஷயத்தை அவரிடத்திலே போய் சொல்லுங்கோள். கொசுக்களினாலே விளாம்பழம் அது எந்த நிலைமையை அடைந்ததோ அந்த நிலைமையை அவனாலே அடைந்தவளாக நான் இருக்கிறேங்கிற இந்த விஷயத்தை அவனிடத்திலே சொல்ல வேண்டிய பொறுப்பை உங்களிடத்திலே ஒப்படைக்கிறேன், நீங்கள் தான் தூது போக வேண்டும் என்று இந்த பாசுரத்தாலே ஆண்டாள் நாச்சியார் பாடுகிறார். திருவேங்கடமுடையானை பார்த்து ஆண்டாள் சொல்லுகிறாள், நீ பாம்பனையிலே கிடப்பவன். பாம்பனையானுடைய வார்த்தைங்கிறது ரொம்ப பிரசித்தமானது. பகவான் திருவனந்தாழ்வானிடத்திலே எல்லா விதமான கைங்கரியங்களையும் கொள்கிறான். அதை போல என்னிடத்திலும் அவன் கொள்வன் அப்படின்னு நான் நினைத்திருந்தேன். நாகபரியங்க முத்சிருஜ்ய ஹியாகதோ மதுராம் புரீம் என்றபடி சேஷசயனத்தை விட்டு திருமதுரையிலே வந்து பிறந்த கண்ணன் தேர்தட்டிலே நின்று சொன்ன வார்த்தையை மெய் என்று நம்பியிருந்தேன். பகவான் அவதரிக்கிற காலத்திலே அவர் எப்படி வந்தார்னால், ஏஷ நாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனஹ நாகபரியங்க முத்சிருஜ்ய ஹியாகதோ மதுராம் புரீம்னு புராண வச்சனம். அவர் தன்னுடைய ஆதிசேஷனாகிற படுக்கையை உதறினார், அதை விட்டுட்டார். அங்கிருந்து நேராக வந்து மதுரையிலே பிறந்தார். அப்படி பிறந்தவர் சரமஸ்லோகம்ங்கிற உயர்ந்த வார்த்தையை பேசியிருக்கிறார். சர்வதர்மானு பரித்தியஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சகான்னு பேசியிருக்காரே.
அந்த வார்த்தை உண்மைன்னு நம்பி இருந்தேன் அப்படின்னு சொல்லுகிறாள். அந்த வார்த்தை அனைத்தும் மெய் என்று நம்பி இருந்தேன். ஆனா இப்பதான் புரிகிறது, பாம்போடே அணைந்து பாம்பின் தன்மையையே அவர் அடைஞ்சுட்டார் போல் இருக்கு. பாம்பனையார்க்கும் தம் பாம்பு போல் நாவும் இரண்டுளவாய்த்துன்னு தானே பாடுகிறாளோ இல்லையோ, அந்த மாதிரி பொய்யனாகி விட்டான் பெருமான். பொய் மட்டும்தான் பேசுறார் போல் இருக்கு, அவர் உண்மையே பேசுகிறவர் என்று எண்ணி இருந்தேன், பொய் மட்டுமே பேசுகிறவர் அப்படின்னு நான் இப்போதுதான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெருமானை பற்றி பாடுகிறாள். கார்காலத்தெழுகின்ற கார்முகில்கள், மேகங்களை பார்த்து சொல்லுகிறாள். வேங்கடத்து போர்காலத்தெழுந்தருளி பொருதவனாறு பேர் சொல்லி நீர்காலத்தெருக்கில் அம்பழவில போல் வீழ்வேனை வார்காலத்தொருநாள் தம் வாசகம் தந்தருளாரே. வருஷா காலத்திலே திருமலையிலே வந்து தோற்றான் என்ற காளமேகங்களே, கருத்த மேகங்களே, மழைக்காலத்திலே நீங்கள் திருமலையிலே வந்து தோற்றுகின்றீர்கள். போர்க்காலத்திலே, யுத்த சமயத்திலே போர்க்களத்தில் எழுந்தருளி போர் செய்து வெற்றி பெற்ற ராமபிரானுடைய திருநாமங்களை சங்கீர்த்தனம் பண்ணி ஆண்டாள் சொல்லுகிறாள், அவனை விட்டு பிரிஞ்சிருக்கேன், கஷ்டப்பட்டு இருக்கேன்னா எப்படியாவது இப்ப தரித்திருக்க வேண்டுமே, தரித்திருப்பதற்கு யாது வழின்னா திருநாம சங்கீர்த்தனம் பண்ணலாம். அவனுடைய திருநாமங்களை வாய் விரவிக்கொண்டே இருந்தாவது ஒருவாறு தரித்திருப்போம் என்று பார்த்து அடியார்கட்காக காரியம் செய்வதையே தொழிலாக கொண்டு விரோதி நிரசனத்தில் உற்சாகம் கொண்டு கிளறுமவனான சக்கரவர்த்தி திருநாமன் திருமகனுடைய திருநாமங்களை சங்கீர்த்தனம் பண்ண ஆரம்பித்தேன். சரி, கண்ணனாவது நிறைய பொய்யெல்லாம் சொல்லுவர், நம்ப தகாதவர் அப்படின்னு அவரை சொல்லிடலாம். ராமன் அப்படி கிடையாது. ராமோ துவிரணாபிபாஷத்தே, பொய்யே பேசி அறியாதவர். ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல் எல்லாமே ஒன்று ராமனுக்கு. அந்த ராமனுடைய திருநாமங்களை சொன்னாலே நன்னா இருக்கு. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாமவரானனேன்னு சொல்லுகிறோம். ஆபதாம் அபஹர்த்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம்னு சொல்லுகிறோம். லோகாபிராமம் அனைவராலும் விரும்பப்படுகிறவர். இதுதானே ராமனுக்கு இருக்கிற ஏத்தம். சரி, அவர் திருநாமங்களை சொல்லியாவது அவரை பிரிஞ்சிருக்கிற இந்த நிலைமையிலிருந்து நம்மளை காப்பாத்திப்போம்னு சொன்னேன். ஆனா திருநாமம் சொல்ல சொல்ல என்ன எடுத்து தெரியுமா? நான் இன்னமும் சிதிலமா போயிட்டேன், இன்னமும் உடஞ்சு போயிட்டேன். நான் அவரை விட்டு பிரிந்திருக்கிறேங்கிறது அது இன்னமும் என்னுடைய மனதை மிகவும் வாட்டுகிறது அப்படின்னு சொல்லிட்டு மழைக்காலத்திலே எருக்கம் பழுப்புகள் அற்றற்று விழுவது போலே ஒசிந்து தளர்ந்து தளர்ந்து விழும்படியான நிலைமையிலே நான் நின்றேன். எருக்கம் பழுப்புகள் அவைகள் எப்படி அற்று விழுமோ அதை போலே நான் விழுகின்றேன். இவ்வளவிலும் அப்பெருமான் எனக்கு அருள் செய்ய நினைத்திலன். அந்த நிலைமையை நான் அடைஞ்ச பிற்பாடும் கூட இப்ப கூட அவர் எனக்கு அருள் செய்யணும்னு நினைக்கல. என் வாழ்நாள் வாழ்நாளெல்லாம் இப்படி துக்கமயமாகவே போய்விடுமோ ஒரு நாளாகிலும் ஒரு வாய்ச்சொல் சொல்லி அனுப்பவும் மாட்டாரோ? உங்களிடம் எனக்காக ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பக்கூடாதா? மேகங்களே, நீங்கள் போய் ஆண்டாளிடத்திலே சொல்லுங்கள், கவலைப்பட வேண்டாம், விரைவாக வருகிறேன், அவளை கரம் பிடிப்பேன், மனம் புணர்வேன், இப்படின்னெல்லாம் ஏதாவது பேசலாமே. எதுவும் சொல்ல மாட்டாரா? என் வாழ்க்கை முழுக்க இப்படி துக்கமயமாகவே போய்விடுமோ என்று கதறுகின்றாள் ஒரு பாசுரத்தாலே. இப்படி ஆண்டாளாலே பலவாறாக துதிக்கப்பட்டவனாக திருவேங்கடமுடையான் விளங்குகின்றான். ஆண்டாள் பாசுரங்களை அனுசந்தித்து நாமும் திருவேங்கடமுடையானை துதித்து அவனுடைய அருளுக்கு பாத்திரபூத்தர்களாக ஆவோமாக.